ஏண்டி என்னமோ சத்தம் கேட்டு வந்தார்கள் போனார்கள் அப்படின்ன மாதிரி யாரோ சத்தம் கேட்டு வடிவது சத்தமா கேட்டு ஒருத்தருமே காணா வருவார்களா?
அம்மா வருவார்கள்.
ஆமா வர்றாங்க. ஆமா, நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள்
நீங்கள் யாருன்னு
எங்களை யார் நீங்கள் என்று கேட்கிறீர்களா?
நீங்க யாருங்க?
நாங்கள் எகிப்து நாட்டிலிருந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
எதுக்கு எய்த்து நாட்டுல இருந்து வர்றீங்க?
நாங்கள் எகிப்து நாட்டிலிருந்து அரசாங்க ரகசிய ஒற்றர்கள். நாங்கள் இருவரும்.
ரகசிய ஒற்றார்களா?
ஆமாம் ஆமாம், ஒற்றர்கள்.
இந்த
எங்களது இளவரசரை பார்த்து கடிதம் கொடுத்து அதற்கான பதில்கள் எங்க இளவரசர் பிளவேந்திரன் அவர்களை பார்த்து லிகிதத்தை கொடுத்து அதற்கான பதில் கடிதத்தை பெற்று வர சென்று கொண்டிருக்கிறோம்.
இளவரசர்னா யாரு? இளவரசர். ஆமாங்க, அந்த லிகிதத்துல என்ன எழுதியிருக்கும்?
லிகிதத்தில் என்ன எழுதியிருக்கிறது? அது அநாகரிகமான பேச்சு. ஆமாம், லிகிதத்தை நாங்கள் பார்க்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும்.
அப்படியா?
அதனாலே அது எங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயம். ஆனால் எங்களை ஒப்படைப்பது மட்டும் எங்களுடைய வேலை.
அதுல என்ன இருக்குன்னு தெரியல.
ஆகினாலே நாங்கள் இங்கே ரோமாபுரிக்கு வந்து விட்டோம்.
ஆமா,
ஆனால் ரோமாபுரிக்கு வந்தவுடன் உங்களை போன்ற அழகான பெண்கள் எங்க நாட்டிலும் இருக்கிறார்கள். இருந்தாலும் உங்க அளவுக்கு அழகு இல்லை.
அட
ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா எங்க நாட்டிலே கோலாகலமாக கொண்டாட்டமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, என்ன விஷயம்
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? நாங்க அரசாங்க ரகசிய ஒற்றர்கள் எங்கள் இளவரசரிடம் பதில்களை பெற்று வந்த இதோ கொண்டு வந்திருக்கிறோம்.
தெரியுதுங்க.
ஆனா எந்த முண்டன்னு தெரியல, எந்த பயத்திற்குன்னு தெரியல, எங்க அம்மா ஞானத்தம்மாவை கையை ரெண்டையும் வெட்டி காட்டுல கொண்டு விட்டுட்டாங்க.
என்ன உயிரோட இருக்காளா?
ஆனா எங்க இளவரசர் தான் எங்க அம்மா ஞானத்தம்மாவை காட்டிலே கண்டறிந்து கையோடு அழைத்து வந்து திருமணம் செய்து 2 குழந்தைகள் பிறந்து நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஒரு புறம் இருக்க என் இளவரசரை பார்த்து பதில்கள் பெற்று வர வேண்டும். ஆனால் உங்களை பார்த்தது மிக்க மகிழ்ச்சி.
சரிங்க, நீங்க அழகா இருக்கீங்க,
ஆமா, சொல்லுங்க. அப்படியா?
அழகா இருக்கீங்க. நீங்க என்ன செய்வீங்க? உங்களுக்காக ஆடல் பாடல் எல்லாம் உண்டு, சரக்கு எல்லாம் வாங்கி வைக்கிறேன், எல்லாம் உண்டு. நீங்க போயிட்டு இங்க வாங்க.
சரி
சும்மா சும்மா வாங்க, இங்க வரணுங்க, இங்க நிக்கணும்.
சரி சரி சரி. அப்ப என் இளவரசரை பார்த்து வரும்பொழுது உங்களை பார்த்து செல்லலாம் அல்லவா?
பார்த்தா இளவரச பார்த்த கையோட என்னை சந்திக்கணும்.
உங்களிடம் சரி சரி. ஆனால் வரும் பொழுது இப்பொழுது போகும் பொழுது உங்கள் ஞாபகமாகவே தான் செல்வோம். உங்களை பற்றிய சிந்தனை தான் அவ்வளவு.
அடே அவ
நான் உங்களை ஒரு தடவை தொட்டு பார்த்துக் கொள்ளலாம்.
நல்லா போட்டு
நக்கி பாருங்க.
ஆஹா, சரி, வருகிறோம். என் இளவரசரை பார்த்து கடமை முடிந்து விட்டு இதே இடத்தில் இருங்கள்.
இங்கே நிக்கிறேன், இங்கே நிக்கிறேன். ஏண்டி இவங்க என்ன இந்த பழி போக்குறதுகளா என்னன்னு கேட்டா இல்ல வெளியில ஞான சௌந்தரி உயிரோட இருக்கலாம்.
என்ன இந்த வழி வலிகிறாரு? எப்படிமா
நம்ம கையை எல்லாம் இது பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி விட்டோம். என்ன ரகசியம் ஒண்ணு புரியலடி.
என்ன ஒண்ணுக்கு ஏன் புரியலமா?
அவன் சொல்றான் கல்யாணம் ஆகி புள்ள இருக்குன்னு சொல்றான்.
புள்ள அது ஏது?
புள்ள பிறந்திருக்கும் இருக்கட்டும். அவளை இன்னும் அவ குடும்பத்தை அழிக்காம விட மாட்டேன்னா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? வா போவோம், போய் நம்ம ஏற்பாடு பண்ணுவோம்.
இங்கே எனது நாட்டிலிருந்து ஒற்றர்கள் வந்ததாக கூறினார்கள், ஒருவரையும் காணவில்லை. பீட்டர், சார்லஸ், வாருங்கள் வாருங்கள். நலமாக இருக்கிறீர்களா?
இளவரசர், எல்லாம் நாட்டு மக்கள் நல்ல விதமாக இருக்கிறார்கள்.
நாட்டு மக்கள் நலமாக இருக்கிறார்களா? எனது தந்தை நலமாக இருக்கிறார்களா? எனது மனைவி நலமாக இருக்கிறார்களா?
எல்லாருமே நல்ல விதமாக இருக்கிறார்கள்.
என்ன
சக்கரவர்த்தி அவர்கள் இந்த லிகிதத்தை கொடுத்து தங்களிடம் கொடுத்து அதற்கான பதில் கடிதத்தை பெற்று வர சொன்னார்கள்.
அப்படியா?
முடிந்தால் உங்களை கையோடு அழைத்து வர சொன்னார்கள்.
சரி. எனது அன்பு மகன் பிளவேந்திரனுக்கு சிமியோன் மகாராசா எழுதிக் கொள்வது, நானும் நாட்டு மக்களும் நலமாக இருக்கிறோம். உனது மனையாள் ஞான சுந்தரிக்கு இரண்டு அழகிய ஆண் குழந்தைகள் பிறந்துள்ளன. எல்லாம் அந்த அடைக்கலை தாயின் அற்புதம்தான். நன்றி அன்னையே. நீ சென்ற வேலை முடித்து விட்டதா? வெற்றி வாகை சூடிவிட்டாயா? உடனே நாடு திரும்பவும். இப்படிக்கு உனது அன்பு தந்தை சிமியோன் மகாராசா. சரி, நீ ஏன் அப்படி நெளிந்து கொண்டிருக்கிறாய்?
இல்லை இல்லை, நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்தால் எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்வதற்கனக சந்தோஷமாக இருக்கிறாய்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதற்கு பதில் கடிதம் அளித்து வருகிறேன், சற்று பொறுத்திர.
சரி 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 சரி. அடாடாடா, எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார் இளவரசர். இதற்கு போன்று மகிழ்ச்சியாக இருந்த நான் பார்த்ததே இல்லை. இதற்கு முன்னதாக நாங்கள் ஒன்றோடு ஒன்று மகிழ்ச்சியாக இருந்த காலங்களிலே இவ்வளவு இருந்தார். இப்பொழுதும் பிறகு அதன் பிறகு இப்பொழுதுதான் இவ்வாறு பார்க்கிறேன்.
கூச்ச சுபாவமா?
ஆமாம், யாருக்கு? எனக்கா? அப்படி இல்லை, இளவரசரிடம் ஒரு சற்று மரியாதையாக இருக்க வேண்டும். நான் எவ்வளவு ரகசிய ஒற்றனாக இருந்தாலும் என் இளவரசரிடம் பவ்யமாக இருந்து கொள்வது சபை நாகரிகம். அவரிடத்தில் நான் அப்படித்தான் இருந்து கொள்ள வேண்டும். அவர் இல்லாத பொழுது
ரொம்ப நடுக்கத்திலேயே இருக்கு.
கொஞ்சம் நரம்பு தலைக்கப்பட்டார்.
சரி, இதில் விவரமாக எழுதியுள்ளேன்.
சரி
எனது தந்தையிடம் கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும். சரியா? பத்திரமா கொண்டு போய்.
இளவரசே, நமது நாட்டில் நீங்கள் ஒருவர் இல்லாததான் குறை.
அப்படியா?
ஆமா, எவ்வளவு வான வேடிக்கை அன்னதானங்கள் சதாகாலமும் ஆலயங்கள் தோறும் ஜபம் நடந்து கொண்டே இருக்கிறது.
அப்புறம் இருக்காதா என்ன? இந்த சந்தோஷத்தை கொண்டாடுவோம்ல.
ஆமா,
சரி, நான் வந்து வெற்றியாக சொல்லிவிட்டேன்.
அப்படியே பிறந்த இரண்டு குழந்தைகளும் என்னவென்றே தெரியவில்லை, உங்களை போலவே இருக்கிறது.
ஒருத்த போதும் குடும்பத்துல குடும்பத்தை விட்டு கொண்டு இருக்கு. அப்புறம் யார் குழந்தை என்ன மாதிரி தானே இருக்கு?
அந்த பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கும் ஆண்டவன் படைப்பிலே பாருங்கள், இரண்டு குழந்தைகளுக்கும் பல்லே முளைக்கவில்லை.
பிறந்த குழந்தைக்கு எங்கே பதில் இருக்கிறது? ஏய், உங்கள் நகரையான விளையாட்டுக்கு அளவே கிடையாது.
சரி சரி
சரி, நான் சீக்கிரம் வந்து விடுகிறேன்.
சரி,
இந்த லிகிதத்தை பத்திரமாக கொண்டு போய் சேர்த்து விட வேண்டும்.
கவனமாக கவனமாக.
விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. போற வழியெல்லாம் பத்திரமாக செல்ல வேண்டும்.
சரி சரி, அப்படியா அப்படியா?
சரியா? சரி, அப்படியே ஆகும்.
சரி சரி சரி. நம்பா தலைவரா? சரி சரி, ரைட்டு ரைட்டு. சரி, என்னடா ஊர் நல்லா இருக்கும். சரி,
என்ன வந்தாலும் ஓடுறாங்க, இதை பார்க்கலங்களா?
சைடிஸோட வந்துட்டாங்க. இந்தாங்க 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 இந்தாங்க.
சரி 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 சரி.
அதை குடிக்கிறியா அதை கடிக்கிறியா? எதை கடிக்கணும்? இந்த முறுக்க.
போதும்.
இது ரம்மா, இது குதிரை மூத்திரமா?
குதிரை ரம்ம.
உண்மையிலே சித்தியாது.
குடியா.
பஞ்சு மத்த கனிய, ஏன் பஞ்சவர்ண கிளிய, பஞ்சு மத்த கனிய, பஞ்சவர்ண கிளிய, பஞ்சனைய நஞ்சனகவா, வாழெடுக்கும் வீரா பொழுதெடுக்கும் சூரா புல்பரட்ட விடுவோவா. நான் நெத்தியில உனக்கு முத்தமிட்ட பொழுது வெறும் துளி இணைக்கிறதே, நீ முத்தமிட்ட பொழுது கொடுத்தால் தென்னின்ப கதகிறதே. அட இந்த உனக்கு முத்தம் தந்தா இடியும் நித்தம் நித்தம் அடுக்க யுத்தமே. தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின மத்த கனிய பஞ்சவர்ண கிளைய அந்த மாயவ கனகாவா. வாழைக்கு கண்கள் என்று பெயரா, பொய்தேடும் வார்த்தைக்கு காதல் என்று பேரா. ஒரு ராத்திரிக்கு 12 மணியா, அது காதலுக்கு போதும் என்ற கனியா. அந்த சூரியனை தொங்க வச்சு விடுவோம், ஒரு தொல்லையின்றி காதல் மிக தொடருவோம். நீ என்னை விட்டு விட்டு உன்னை எடுத்து கூட ஒன்னா கலந்து வரப்போ. தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தின பஞ்சமத்த கனிய பஞ்சவர்ண கிளிய அந்த நாய் கனகாவா. பட்டு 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 உன் பொன்னுடல் கண்ணில் பட்டு அது போதாது என் பாட்டு.
பட்டு பட்டு உன் மன்னவன் கண்ணடி பட்டு மனம் போனது என்னை விட்டு. மணி வீசும் வானுக்கு கண்கள் என்று பேரா, மொழி பேசும் வார்த்தைக்கு காதல் என்று பேரா. ஒரு ராத்திரிக்கு 12 மணியா, அது காதலுக்கு போதும் என்றால் சரியா? அந்த சூரியனை தூங்க வைத்து விடுவோம், ஒரு தொல்லை இன்றி காதல் இன்பம் தொடருவோம். நீ என்னை எழுந்திருக்க உன்னை எனக்கு கூட ஒண்ணு பறந்து வர இந்த தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின கண்டு மச்சான் கண்டு கண்டு
வண்டி போற
பஞ்சு மச்சான் பஞ்சு மச்சான்னாங்க, போ தரையில படுத்துட்டாங்க.
மச்சானா பொஞ்சு மச்சானா?
சரக்கு லோ சரக்கா இருக்கு போல. சீக்கிரம்
ஏய் கைய விடாத.
ஏடா எந்திரிங்கடா.
ஏய் ஓ, இந்த ஓலையை எப்படி எடுக்க போறீங்க?
எப்படி தெரியுமா இருக்க போறேன்?
எங்க?
இப்போ ஒரு பாட்டு பாடுறேன், அவன் எந்திரிப்பான் பாரு.
எங்க?
மதனா என் ராஜா நீ வாராய். பேசாம இருடா முண்டை.
உனக்கு ஒரு நல்ல ஆம்பளை பிள்ளை பிறக்கும் கௌசல்யா.
நீங்க மூணு ஒண்ணு சரியில்லை.
ஐயோ, அடுத்த கண்டிப்பா
காலை மாட்டிக்காத, காலை பிடிச்சிருவாங்களா? எந்திரிச்சு எந்திரிச்சு தொடச்சு தொடச்சு.
எந்திரிங்கடா, விடிஞ்சு போச்சே. 5 மணி உடைஞ்சு போச்சா?
நைட்டு முடிஞ்சு போச்சு, இப்ப விடிஞ்சு போச்சு.
லிகிதத்தை பத்திரமாக ஏதோ கொடுத்தார்களோ அதை அருந்திய பிறகு மயக்கம் வந்து விட்டது. ஆனால் ஒன்று லிகிதம் இருக்கிறது, நம் சக்கரவர்த்தியிடம் கொடுத்து.